ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். SREE VENKATERWARA CINM\EMAS LLP உடைய தயாரிப்பில் PRIYADARSHI மற்றும் ANANDHI நடிப்பில் NAVANEETH SRIRAM டைரக்ஷனில் PREMANTE படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் இந்த படத்துக்கு மக்கள்கிட்ட நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. சஞ்சனா சங்கி இப்போ ரீசெண்டாக நியூயார்க் போயிருக்கும்போது அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஷூட்டுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க்கில் இருக்கக்கூடிய கிராப் டாப் அண்ட் கிராப் ஜாக்கெட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. MRP entertainments மற்றும் ஜியோன் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் MADHANுடைய டைரக்ஷனில் SEAN ROLDENுடைய இசையில் அண்ட் ABISHAN JEEVINTHுடைய நடிப்பில் வெளிவரக்கூடிய புதிய படத்தினுடைய அப்டேட் தான் இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ டைட்டில் வந்து ஒரு டீசராக வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் அது இப்போ ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ ஆஸ் அ டைரக்டராக வெற்றி படம் கொடுத்து அதுக்கப்புறமா இப்போ ஒரு நடிகராக களமிறங்கியிருக்கிறாரு டைரக்டர் கம் ஆக்டராக கூடிய ABISHAN JEEVINTH. Shivathmika அவங்களுடைய பிளாக் அண்ட் ஒயிட்ல பியூட்டிஃபுல்லான ரெட்ரோ பேட்டர்ன் ஃபோட்டோஷூட்டுடைய ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். GS ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் ARJUN SARJA மற்றும் AISHWARYA RAJESHுடைய நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தீயவர் குலநடுங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க DINESH LAKSHMANAN. And இந்த படத்துக்கும் மக்கள்கிட்ட நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. திஷா பத்தானி பியூட்டிஃபுல் டிஷ்யூ சாரியில் ஹெவி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரிக்கு ஏற்ற மாதிரியான blouse and front messy and பன்னில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஆக்சிஸ் ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் MUNISHKANTH மற்றும் VIJAYALAKSHMIயுடைய நடிப்பில் வெளியாகியிருந்த திரைப்படம் தான் மிடில் கிளாஸ். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் MUNISHKANTH, VIJAYALAKSHMI நடிச்சது மட்டும் இல்லாமல் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிஷோர் ராமலிங்கம் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஸ்னீக் அண்ட் பீக் வந்து வெளியாகி இருக்குது. அனந்திகா சயல்குமார் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான செக்கர்ஸ் பேட்டர்னில் அண்ட் டியூப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய மிடி ட்ரெஸ்ஸில் பீச் சைடில் எடுத்த ஃபோட்டோஸ் ஏதோ வாங்க பார்க்கலாம்.
கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியோடைய தயாரிப்பில் வர்ஷா பரத்துடைய டைரக்ஷனில் அண்ட் அஞ்சலியுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் வந்து பேட் கேர்ள். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஹோம் சாங் வந்து வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. நதியா அவங்களுடைய கிறிஸ்மஸ் சீசனை காட்டுற விதத்தில் எடுத்துக்கிட்ட செல்ஃபிஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பிடிஜி யூனிவர்சலுடைய தயாரிப்பில் ரெட்டத்தலை திரைப்படம் வந்து உருவாயிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அருண் விஜய் வந்து நடிச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தை வந்து அருண் விஜய் வச்சு கிரிஷ் திருக்குமரன் வந்து டைரக்ட் பண்றாரு சாம் சிஎஸுடைய இசையில. இப்போ இந்த படத்தினுடைய கர்நாடகா தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து தீரஜ் ஃபிலிம்ஸ் வந்து வாங்கியிருக்கிறதா படக்குழுவினர் போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பிரஜக்தா கோலி அவங்களுடைய கேஷுவல் லுக் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஃபோட்டோ டம்பா அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் மகேஷ் பாபுடைய டைரக்ஷனில் ராம் பொதேனி மற்றும் உபேந்திராவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆந்திரா கிங் தாலுக். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறவர் மகேஷ் பாபு. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு 5 days to கோன்ற போஸ்டர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. கேகி பியூட்டிஃபுல்லான லாங் ஸ்லிட் ஹாஃப் ஷோல்டர் கவுனில் எடுத்துட்டு ஃப்ளாரி கவுனில் அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹை போனி ஹேர் ஸ்டைலோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஃபயர்ஃப்ளை ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் நிவின் பாலியோடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வம் மாயா. அண்ட் இந்த திரைப்படத்தில் நிவின் பாலியோட சேர்ந்து அஜு வர்கீஸும் நடிச்சிருக்கிறாரு. அகில் சத்யன் வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து December 25 வந்து ரிலீஸ் ஆக போகிறதா படக்குழுவினர் சார்பாக போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ கிறிஸ்மஸ் முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து வெளியாகுது. பிரியாமணி கஃப்தான் பேட்டர்ன் சல்வார் சூட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்பில் பைசன் திரைப்படம் வெளியாகியிருந்தது. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் துருவ் விக்ரம் நடிச்சிருந்தார். மாரி செல்வராஜுடைய டைரக்ஷனில், நிவாஸ் கே பிரசன்னாவுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த திரைப்படம் நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. அங்கேயும் சூப்பர் வியூஸ் போயிட்டு இருக்கு. ரம்யா அவங்களுடைய டயட்டை எப்படி சீட் பண்ண அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கேஷுவல் லுக்கில் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க கார்டியோ செட்டில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஒலிம்பியா மூவிஸ்னுடைய தயாரிப்பில் சசிகுமாருடைய நடிப்பில் ராஜமுருகனுடைய டைரக்ஷனில் ஷியானுடைய இசையில் மயிலாட் திரைப்படம் வந்து உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் எச காத்து அப்படின்ற பாடல் வந்து வெளியாகி 1 மில்லியன் வியூஸை தாண்டி ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ANANDHI இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பர்கண்டியில் ஃபுல் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.